அனைவருக்கும் வணக்கம். கவுண்டம்பாளையத்தில் கள்ளக்காதலுடன் சேர்த்து வைப்பதாக இளம்பெண்ணை காரில் அழைத்துச் சென்ற மூன்று பேர் செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் இடையர்பாளையம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது இளம் பெண்ணிற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து பெற்றோருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் திருமணமான வாலிபருடன் அந்த இளம் பெண்ணிற்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த வாலிபருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். அந்த வாலிபர் நாளடைவில் இளம்பெண்ணுடன் பேசுவதையும் பழகுவதையும் நிறுத்திவிட்டார். ஆனால் இளம்பெண்ணோ அவரை பிரிய முடியாமல் தவிர்த்து வந்துள்ளார். அப்போதுதான் அந்த இளம்பெண்ணுக்கு கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்த கார்த்திக் வயது இருபத்தெட்டு, ஆறுமுகம், சதீஷ் ஆகியோரின் அறிமுகம் கிடைத்தது. இவர்கள் இளம்பெண்ணிடம் காதலனிடம் சேர்த்து வைப்பு வைக்கிறோம், இருபது லட்சம் ரூபாய் தந்தால் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்க தேவையான ஏற்பாடுகளையும் செய்து தருகிறோம் என ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த இளம்பெண்ணோ முதல் கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் தருவதாகவும் காதலன் வந்தால் மீதமுள்ள பணத்தை தருவதாகவும் கூறியிருக்கிறார். நேற்று முன்தினம் அந்த இளம்பெண் பணத்துடன் சேகர் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு சென்றார். அங்கே கார்த்திக் உட்பட மூன்று பேருமே காரில் வந்தனர். அவர்கள் அந்த இளம்பெண்ணை காரில் ஏற்றி மேட்டுப்பாளையம் ரோட்டிற்கு அழைத்து சென்றனர். கவுண்டம்பாளையம் அருகே சென்றபோது மூன்று பேரும் அந்த இளம்பெண்ணிடம் பணத்தை கேட்டுள்ளனர். அப்போது அதற்கோ அந்த இளம்பெண், என்னுடைய காதலன் வந்தால்தான் நான் உங்களுக்கு பணம் தருவேன் என கூறிவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த மூன்று பேரும் கத்தியை காட்டி மிரட்டி பத்து லட்ச ரூபாயை பறித்து கொண்டு காரிலிருந்து அந்த பெண்ணை இறக்கி விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இது குறித்து இளம்பெண் அளித்த புகாரின்படி கவுண்டம்பாளையம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தப்பிச் சென்ற அந்த மூன்று பேரை தற்போது வலைவீசி தேடி வருகிறார்கள்.